சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ இப்போ வைரலாக பரவிட்டு வருது. அதாவது ரெண்டு பேர் பேசின வீடியோ. ஒன்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜயோடைய கட்சி மேடையில் பேசினது. இன்னொன்று சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கல்லூரியில் பேசினது. இதில் இவங்க ரெண்டு பேர் பேசினதையும் நீங்கள் கேட்டால் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு லீடர்ஷிப் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் எது இந்த ரெண்டில் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எந்த இடத்துல அது அதிகமாக இருக்குது, எந்த இடத்துல அது சரியாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வந்து எப்படி இந்த கேப்ஷன் கொடுத்து இந்த வீடியோ ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, ராங் எக்ஸாம்பிள் ஆஃப் லீடர்ஷிப் மற்றும் good example of leadership. First அந்த ராங் எக்ஸாம்பிள்கான அந்த லீடர்ஷிப் அப்படிங்கிறத என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் பாருங்கள்.
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல்ல வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேக்குறேன், ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு லீடர்ஷிப்கான குட் எக்ஸாம்பிள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள்.
படிப்பு தான் முக்கியம். உங்க வாழ்க்கை வந்து வாழ்க்கையோட அஸ்திவாரம் இதுலதான் இருக்கு. இந்த நாலு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சாதான் உங்க நாற்பது வருஷம் வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பது மட்டும் இருக்கட்டும் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய கவனம், வேற எதுலயும் நீங்க கவனம் செலுத்தாதீங்க. நீங்க காலேஜ் வந்து ஸ்டெப்ஸ் படிகள் ஏறும்போது நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஃபியூச்சர், உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய சந்தோஷம் மட்டும் இல்ல, உங்க அப்பா அம்மாவோட உழைப்பு, அவங்களுடைய சந்தோஷம், அவங்களுடைய எதிர்காலம் கூட சுமந்துகிட்டு அந்த படியை ஏறிட்டுக்கீங்க. அந்த மறந்துடாதீங்க. எக்காரணத்தை கொண்டு படிப்பு தான், அதுல தான் கவனத்தை செலுத்துங்க. அரசியல் பத்தி தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க. ஆனா அரசியல்ல படிக்கும் போது முழுசா ஈடுபடாதீங்க. நானே கட்சி ஆரம்பித்தா கூட நீங்க மாணவர்கள் படிப்பை விட்டு அரசியல் ஈடுபடாதீங்க. ஓட்டு போட்டீங்களா பாடுங்க, பாத்துங்க, அவ்வளவுதான்.
பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட்டு வீடியோவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தைரியம் இருந்தால் கை வைங்கடா பாப்பா எங்கள் தலைவர் மேலே, தைரியம் இருந்தால் கை வைங்க, அதிகாரம் இருந்தால் போலீஸ் இருந்தால் என்ன வேணா பண்ணுவீங்களா, தைரியம் இருந்தால் வீட்டுக்கு உள்ளே போங்க பார்ப்போம், கை வச்சு பாருங்கள். எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகள்லேருந்தும் ஒட்டுமொத்த இளைஞர்களும் வருவாங்க, எல்லா மாணவர்களும் வருவாங்க போராடுறதுக்கு தலைவனுக்காக. அப்படி இப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அந்த நிகழ்வை இந்த மீட்டிங்கை பார்க்க வந்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் பயங்கரமாக ஏற்றி விடுற மாதிரி அவர் வந்து பேசுகிறார். இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான ஒரு மனப்பாங்கு, எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு போக்கு இது, மாணவர்களை இப்படி தூண்டி விடுற மாதிரி பேசுகிறது அப்படிங்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது ஒரு நிச்சயமாக அது வந்து ஒரு லீடர்ஷிப்கான குவாலிட்டியாக அது வந்து இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. ஆனால் rajinikanth அவர்கள் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கல்லூரியில் பேசும்போது அப்போ அவருடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி, rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிறதுக்கான சூழல் இருந்த அந்த ஒரு நேரம், அப்போ அவர் பேசுகிறார், மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க, இந்த நான்கு வருடம் நீங்கள் படிக்கிறது தான் நாற்பது வருஷம் நீங்கள் வாழ போகிற ஒரு வாழ்க்கைக்கான ஒரு அஸ்திவாரம். நீங்கள் கல்லூரியில் எடுத்து வைக்கக்கூடிய படிகள் உங்கள் எதிர்காலத்துக்கானது, உங்கள் ஃப்யூச்சருக்கானது மட்டும் இல்லை, உங்கள் அப்பா அம்மாவுடைய உழைப்பு அதையும் சுமந்துக்கிட்டு தான் நீங்கள் கல்லூரிக்கு வர்றீங்க. அதனால் அரசியலை தெரிஞ்சுக்குங்க, ஆனால் படிக்கும்போது முழுசாக ஈடுபடாதீங்க. நானே கட்சி ஆரம்பித்தாலும் கூட நீங்கள் அரசியலில் ஈடுபட தேவையில்லை, ஓட்டு போடுறீங்களா போடுங்க பார்த்துக்குங்க, ஆனால் அரசியலில் ஈடுபடாதீங்க அப்படின்னு ரஜினி அவர்கள் அந்த கல்லூரியில் இருந்த மாணவர்கள்ட்ட பேசியிருப்பார். அப்போ ஒரு தலைவனுக்கான அழகே என்னங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். தன்னுடைய சுய லாபத்துக்காக மற்றவங்களை தூண்டி விடுறது, மக்களை தூண்டி விடுறது, இளைஞர்களை வந்து உசுப்பேத்தி விடுறது, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி யார் மேலேயாவது ஏதாவது ஒரு கேஸ் ஒன்று போட்டாங்க, ஒரு வழக்கு போட்டாங்க அப்படின்னா அந்த மாணவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய படிப்பு, அவர்களுடைய ஃப்யூச்சர் இதெல்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்களா? ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் அதை யோசிச்சு தான் அந்த வார்த்தையை வந்து ஸ்டேஜில் வந்து பேசியிருக்காரு. அப்போ ஒரு லீடர்ஷிப்கான ஒரு நல்ல உதாரணம், ஒரு தவறான உதாரணம், ரெண்டையுமே நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க. இவங்க வந்து எப்படி அரசியலில் வந்து இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயத்தை வச்சுக்கிட்டு சர்வை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறது தான் பல பேர் கேட்கக்கூடிய கேள்வி. பார்ப்போம் எப்படி போகுது உங்களுடைய போக்கு அப்படின்னு. ஆனால் நிச்சயமாக ஒரு லீடர்ஷிப்கான ஒரு நல்ல குவாலிட்டி மட்டும் இது கிடையவே கிடையாதுங்கிறத நம்ம அடித்து சொல்லலாம். இது மாதிரி பண்பு நலன்கள் கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மாதிரியான நபர் தான் அந்த அரசியலுக்கு வந்து தேவை. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் இது மாதிரியான நல்லவங்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அதனாலே நோ தெரில ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரல. அதனால் நல்லவர்களுக்கு இந்த அரசியல் சரியானது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை பல பேர் சொல்கிற மாதிரி. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.